தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
والسلام على رسوله خاتم النبيين سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய தமிழ்நாடு இமாம்கள் பேரவையினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் பொறுப்பாளர்கள், இங்கே சங்கமித்திருக்கின்ற சங்கை மிகுந்த உலமா பெருமக்கள், பெரியோர்கள், சகோதரர்கள், அத்துணை பேருக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றிகளையும் துவாக்களையும் சேர்த்து சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் சன்மார்க்க விருது என்று சேவைகளை பாராட்டி ஒவ்வொரு வருடமும் சில முக்கிய ஆலிம்களை தேர்ந்தெடுத்து இங்கே அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிற ஒரு தொடர்ச்சியில் இந்த அடியேனும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். மனமார்ந்த நன்றிகளையும் துவாக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் என்னை பொறுத்தவரையில் சேவைகளை பாராட்டி விருது வழங்கப்பட்டதாகவோ பாராட்டுக்குரிய ஒன்றாகவோ நான் இதை பார்க்கவில்லை. மாறாக ஒரு ஊக்குவிப்பாக சேவைகளை மென்மேலும் செய்வதற்கு ஊக்கத்தை தரும் விதத்தில் இந்த விருது வழங்கப்பட்டிருப்பதாகவே நான் கருதுகிறேன்.
எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்க இருக்காங்களே, ஸ்கூலில் டீச்சர்கிட்ட கொண்டு போய் ஹோம் ஒர்க்கை காட்டுவாங்க. அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? மேலே கீழே கிறுக்கி வச்சுருக்கோம், தாறுமாறாக எழுதி வச்சுருக்கோம். டீச்சர் பார்த்துட்டு வெரி குட் அப்படின்னு போடுவாங்க. அந்த வெரி குட் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த குழந்தைய ஊக்குவிக்கணுங்கிறதுக்காக வேண்டி. அப்படி சொன்னால் தான் அந்த குழந்தைக்கு மென்மேலும் ஆர்வம் வரும், நாளைக்கும் ஹோம் ஒர்க்கு செஞ்சுட்டு வரும். அதனால் அவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக வேண்டி வெரி குட்னு போடுவாங்க இல்லையா? அது மாதிரி சேவை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஊக்குவிக்கும் முகமாக இது போன்ற விருதுகளை வழங்கி அவர்களை ஊக்குவிக்கப்படுகின்ற ஒரு நிகழ்வு தான் இங்கே வருடா வருடம் நடந்து கொண்டிருக்கிறது. இமாம்கள் பேரவை அந்த சேவையை தொடர்ந்து வருகிறது என்பதை நாம் அறிகின்றோம். அல்லாஹ் அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கின்றோம். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தாகவும் நான் பார்க்கிறேன். யாரிடத்தில் என்ன திறமை இருக்கிறதோ அந்த திறமையை சமுதாயத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வப்போது பாராட்டி இருப்பதை ஹதீசுகளிலே பார்க்கிறோம். அம்பு எறிவதிலே ஒரு பராக்கிரமசாலி என்று சொல்ல வேண்டும். மிக சாதுரியமாக, மிக துல்லியமாக, இலக்கை நோக்கி மிகச்சரியாக அம்பை எய்யக்கூடியவர்களில் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு தனி திறமையை கொடுத்திருந்தான். இர்மியா சஅத் ஃபிதாகா அபி வ உம்மி, சஅதே என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், அம்பு எறியுங்கள் என்று ஊக்குவித்தார்கள். பெருமானாருடைய துவாவினால் அவர்கள் அதிலே தனிப்பட்ட முறையிலே பாண்டித்தியம் பெற்றிருந்தார்கள் என்பதை வரலாற்றில் பார்க்கிறோம். யாரிடத்திலே என்ன திறமை இருக்கிறதோ அந்த திறமையை வளர்ப்பதற்காக வேண்டி, மனித வளம் மேம்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அவருடைய வளத்தை ஊக்குவிப்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னத்து. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீரத்தை பாராட்டி சைஃபும் மின் சுயூஃபில்லா, இஸ்லாமிய போர்வாளாய் சுழன்று தீனுக்காக வேண்டி சேவை செய்கின்ற அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய போர் வாழ் என்று பட்டம் கொடுத்து அவர்களை தட்டி கொடுத்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அப்துல்லாஹ் இப்னு உவைமிர் அவரிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது நல்ல ஆளா இருக்கிறீங்க என்று சொன்னார்கள். அவருடைய திறமையை பாராட்டினார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வணிகத்திலே மிகப்பெரிய சாதுரியமான ஒரு மனிதர், மிக திறமையான மனிதர், இன்றைக்கு ஒரு டேலண்ட் உள்ள ஆள் என்று சொல்ல வேண்டும். குறைந்த லாபம் வைத்து நிறைந்த வணிகம் செய்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள்ளாக பெரிய குபேரராக மாறிய வரலாறு இஸ்லாத்திலே வேறெங்கும் பார்க்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துஆ என்பது மட்டுமல்ல, அவர்கள் வணிகத்திலே கையாண்ட நேர்மையும் நியாயமும் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. வணிகத்திலே அவர்களுக்கென்று தனி திறமை இருந்ததை கண்டறிந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரிடத்திலே என்ன திறமை இருக்கிறது என்பதை குறிப்பால் அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது. இப்படி எண்ணற்ற சஹாபிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். யாரிடத்திலிருந்து என்ன வேலை வாங்க வேண்டும். அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு வருகின்றார்கள், படை தளபதியாக நியமிக்கின்றார்கள். எல்லா இடத்துலையும் இருக்கிறது தானே. நேற்று வந்தவருக்கு பதவியா? நாங்கள்லாம் இவ்வளோ காலமாக உழைச்சிட்டு இருக்கிறோமே, எங்களுக்கு இன்னும் பதவி இல்லையா அப்படிங்கிற மாதிரி உள்ள செய்தி அன்றைக்கும் வந்தது. மூத்த சஹாபிகள் இருக்க நேற்றைக்கு வந்த அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை படைத்தளபதியாக நியமித்ததனுடைய காரணம் அவரிடத்திலே அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் இருந்தது, நிர்வாக திறமை இருந்தது. அதனால் தான் அதற்கு பின்னால் வந்த கலீஃபாக்களும் எகிப்தினுடைய அதிபராக அவர்களை நியமித்தார்கள் என்பதை வரலாறு சொல்லுகிறது. மிக துல்லியமாக எதையும் சாதிக்கக்கூடிய திறன் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே இருந்தது, உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே இருந்தது. இப்படி நிறைய சஹாபிகள் யாரிடத்திலே என்ன வளம் என்ன சக்தி இருக்கிறது என்பதை கண்டறிந்து அவர்களை ஊக்குவிக்கின்ற ஒரு தன்மை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்து தான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வார்த்தைகளை கேட்டு மனப்பாடம் செய்வது மட்டுமல்ல, ஆய்வு திறன் கொண்டு அதிலிருந்து கருத்துக்களை உய்த்து எடுக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஆயிஷாவை பலமுறை பாராட்டி இருக்கின்றார்கள். என்னுடைய இல்மனுடைய சரிபாகுதி ஆயிஷா என்று சொல்லி இருக்கின்றார்கள். மிக சிறந்த கவித்திறன் படைத்தவர்கள், ஆய்வு திறன் படைத்தவர்கள், தட்டி கொடுத்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே யாரிடத்தில் என்ன தகுதி இருக்கிறதோ அவர்களை சமுதாயத்திற்கு பயன்படுத்த வேண்டும், சமூகத்திற்கு பயன்படுத்த வேண்டும், போருக்கு பயன்படுத்த வேண்டும் என்று அவர்களை தயார் செய்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தனித்திறமை என்று சொல்ல வேண்டும். லிகுல்லி நபியின் ஹவா இன்ன லிகுல்லி நபியன் ஹவாரியன் ஹவாரியி அஸ்-சுபைர் இப்னுல் அவாம்.
சஅத் இப்னு அபீ வக்காஸை போல போர்க்களத்திலே மிக துல்லியமாக அம்பையும் ஈட்டியையும் எய்யக்கூடிய ஒரு தனி திறமை பெற்றவர்கள் ஜுபைர் இப்னு அவாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உஹுது களத்திலே ஒருவன் வந்தான், என்னை எதிர்ப்பதற்கு எவனாவது இருக்கிறானா? எவனாவது தன்னுடைய பிள்ளைகளை எத்தீமாக்க வேண்டும் என்று விரும்புகிறானா? தன்னுடைய மனைவியை அவன் கைப்பெண்ணாக ஆக்க நினைக்கின்றானா? வரட்டும் என்னிடத்திலே, தைரியம் இருந்தால் வா, ஒரு ஆண்மகனாக இருந்தால் வா என்றெல்லாம் உசுப்பி விட்டு வரச் சொன்னான். எதிர்த்து நின்றவர்கள் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உடல் முழுவதும் இரும்பு கவசம் அணிந்து, முகத்திலேயும் இரும்பு கவசம் அணிந்து, ரெண்டு கண்களிலே ஒரு கண்ணிலே கவசம் அணிந்து, ஒரே ஒரு கண்ணுடைய கண் இமை மட்டும் தெரிகிறது, ஒரே ஒரு கண்ணுடைய கருவிழி மட்டும் தெரிந்து கொண்டிருக்கிறது, வேறு எல்லா இடத்திலேயும் மூடி கிடக்கிறது. அவனை அடிக்க வேண்டும். இதற்கு பொருத்தமானவர் யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தட்டி கொடுத்து உள்ளே குதிக்க வைத்தார்கள். ஜுபைர் இப்னு அவாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் களத்தில் இறங்கினார்கள். அம்பல்ல ஈட்டியை எடுத்து திறந்திருக்கின்ற அந்த கருவழியை நோக்கி அடித்த அடி மிகச்சரியாக துல்லியமாக பாய்ந்து வெளியே வந்ததை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து ரசித்தது மட்டுமல்ல, ஒரு பக்கத்திலே புகுந்து அந்த கண்ணிலிருந்து தலைவழியாக வெளியே வந்து விட்டதற்கு பின்னால் ஜுபைர் இப்னு அவாம் தங்களுடைய பல்லால் கடித்து இழுத்தார்கள். பல் உடைந்தது. அதே போன்று அந்த ஈட்டியினுடைய முன்பாகம் நுனி உடைந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பாராட்டியதோடு மட்டுமல்ல, என்னுடைய நினைவு சின்னமாக இது இருக்கட்டும் என்று அந்த ஈட்டியை வாங்கி தங்களுடைய கையிலே வைத்திருந்தார்கள். அதற்கு பிறகு அரசவையிலே அது பாதுகாக்கப்பட்டது, ஹலீஃபாக்களிடத்திலே இருந்தது என்றெல்லாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். இப்படி யார் யாருக்கு என்ன திறமை இருக்கிறதோ அந்த திறமையை குறிப்பால் அறிந்து அவர்களை பாராட்டி சமுதாயத்திற்கு வளம் சேர்த்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வரிசையில் எங்கோ ஒரு இடத்திலே சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய என்னை போன்றவர்கள் இவர்களை ஊக்குவித்து சமுதாயத்திற்கு அவர்கள் பயன்பட வேண்டும் என்று ஊக்கத்தை கொடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நான் என்னை பற்றி இங்கே கமாலுத்தீன் ஹசரத் அவர்கள் அங்கே தொடக்கத்திலிருந்து சொல்லிக்கொண்டு வந்தார்கள். நான் இங்கே ஒரு மாணவன், நூருல் இஸ்லாமுடைய மாணவன் என்பதிலே நான் பெருமை கொள்ளுகின்றேன். 1974 கடைசியிலே நான் ஷுக்கூர் ஹசரத் அவர்கள் என்று ஒருவர் இருக்கிறார்கள்.
நஹ்வு சர்ஃபை ஓதி கொடுப்பதிலே மிக திறமையானவர்கள் என்று கேள்விப்பட்டதற்கு பிறகு ஹசரத் அவர்களுக்காக வேண்டி வந்தேன். நான் மட்டுமல்ல, வேறு சிலர்களும் வந்தார்கள். அன்றைக்கெல்லாம் மதரசாவை பார்த்து வரக்கூடியவர்கள் அல்ல, அன்றைக்கு உஸ்தாத் யார் என்பதை பார்த்து வருவார்கள். நாங்கள் ஹசரத் அவர்களுக்காக வேண்டியே இங்கே வந்தோம். நூருல் இஸ்லாம் மதரசாவை பொறுத்தவரையில் அன்றைக்கு பெட்டிகள் வைப்பதற்கு இடமில்லை. ரீப்பர் கட்டையிலே ஒரு 4 அடுக்கு இருக்கும். எல்லாருடைய பெட்டியும் அதிலே தான் வைத்துக் கொள்ள வேண்டும். மேல் தட்டிலே இருக்கக்கூடியவர்களுடைய அந்த பெட்டியை எடுப்பதற்கு யாராவது ஒருவர் குனிந்து கொடுக்க வேண்டும். இப்படியெல்லாம் இருந்த ஒரு காலம். பாத்ரூம் வசதி இல்லை, படுப்பதற்கான வசதி இல்லை. கூரை வேயப்பட்டு பள்ளியினுடைய மேல்பரப்பிலே படுத்திருப்போம். சில நேரத்திலே பள்ளியிலே படுப்போம். ஷுக்கூர் ஹஜரத் அவர்களும் பள்ளியிலே தான் படுப்பார்கள். அதை பார்த்து மாணவர்களும் படுப்பார்கள். வசதிகள் இல்லாத காலத்தில் ஹசரத் அவர்களை பார்த்து வந்தோம். அவரிடத்திலிருந்து பல படிப்பினைகளையும் பெற்றுக்கொண்டோம். நேரத்தை மிக துல்லியமாக கணக்கிட்டு 8 மணின்னு கரெக்டாக 8 மணிக்கு பாடத்தில் உட்கார்ந்துருவாங்க. காலையில் எந்திரிச்சு குளிக்க அவங்களே துவைப்பாங்க, அவங்களே குளிப்பாங்க. குளிச்சுட்டு அவங்க 8 மணி கரெக்டாக வந்து உட்கார்ந்துருவாங்க. மாணவர்களுக்கு மிக அழகாக நேர்த்தியாக பாடத்தை ஓதி கொடுப்பார்கள். அலட்டி கொள்ளாமல் எல்லாரும் விளங்குகின்ற விதத்திலே மௌனமாக அழகாக நேர்த்தியாக பாடங்களை போதிக்கின்ற அந்த பாங்கு வேறெங்கும் பார்க்க முடியாது. அதனால் தான் அவர்களை நாடி நாங்கள் எல்லாம் வந்தோம். உண்மையிலேயே அதனுடைய பலன்களை நாங்கள் அனுபவித்தோம். அவரிடத்திலே ஓதியவர்கள் எல்லாம் இன்றைக்கு நல்ல ஸ்தானத்தில் இருக்கின்றார்கள். ஹதரத் அவர்கள் 4 ஜும்ராவுக்கு மேல் வைக்க வேண்டாம் என்று சொல்லுவார்கள். ரொம்ப பல முறை சொன்னதற்கு பிறகு 5வது ஜும்ராவுக்கு அனுமதி வழங்கினார்கள். அதற்கு பிறகு எல்லோரும் பாக்கியாத்துக்கு போவோம், அங்கிருந்து பாக்கவிகளாக வேண்டும் என்று விரும்புவார்கள். அவர்களும் பாக்கவியாக இருந்தவர்கள். நல்ல போதனை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். என்னுடைய மிக நெருக்கமான உஸ்தாத் என்று சொல்ல வேண்டும். அல்லாஹ் அவருடைய கபரை பிரகாசமாக்கி வைப்பானாக. அவர்களிடத்திலிருந்து இங்கிருந்து விடைபெற்றதற்கு பிறகு தொடர்பு கொண்டு கொண்டே இருந்த அவ்வப்போது தொடர்பு கொள்ளுவேன். முடித்ததற்கு பிறகு இங்கே ஏன் உஸ்தாதாக வர வேண்டும் என்று அவர்கள் சொன்ன நேரத்தில் எந்த மறுப்பும் இல்லாமல் பட்டமளிப்பு விழாவன்று மன்னான் ஹாஜியார் அவர்கள் வந்திருந்தார்கள், ஹசன்பாய் அவர்கள் வந்திருந்தார்கள், அதே போல ஷுக்கூர் ஹஜ்ரத் அவர்களும் வந்திருந்தார்கள். எல்லோரும் வந்து அழைப்பு கொடுத்து, நான் ஒரு சாதாரணமான ஒரு மாணவன் தான், இவர்களெல்லாம் வந்து அழைத்த நேரத்தில் பாக்கியமாக கருதி இங்கு வந்தேன். 5 ஆண்டு காலங்கள் இங்கே இருந்தேன். ஹஜ்ரத் அவர்கள் ஏதோ சில காரணங்களால் இங்கிருந்து புறப்பட வேண்டி வந்தபோது நானும் இங்கிருந்து புறப்படுவதற்கு தயாரானேன். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா ரிஸ்கை மாற்றினான். அல்லாஹ் பல இடம் யாரிடத்திலே எங்கே வைத்து வேலை வாங்க வேண்டும் என்று அல்லாஹ்வுக்கு தெரியும். எனவே மாற வேண்டிய நிலை ஏற்பட்டது. எனவே வேறு வழி இல்லாமல் இங்கிருந்து வேறு இடத்திற்கு மாறி சென்றோம். அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா பாக்கியாத்தினுடைய சேவை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் நாடி இருந்தான். இன்றைக்கு 36 வருடங்கள் நான் அங்கே சேவை செய்து கொண்டிருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் நூருல் இஸ்லாமுடைய மாணவன் என்பதை நான் மறக்க மாட்டேன். ஆனால் அதே நேரத்தில் நூருல் இஸ்லாமிலே நான் ஆசிரியராக இருந்தது ஒரு புறம், ஆசிரியராகவும் இருந்திருக்கிறேன். சில சமயத்திலே லத்தீபா இல்லாத நேரத்திலே பாங்கும் சொல்லிக் கொள்ளுவேன், இமாம் இல்லாத நேரத்திலே தொழுகையும் வைத்துக் கொள்ளுவேன். அப்துல் ரசாக் என்று ஒரு பையன் ஒருத்தர் சாப்பாடு எடுத்துகிட்டு இருப்பார். அவருக்கு உடம்பு சரியில்லைன்னா நாங்கள் 4 பேர் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வருவோம். எல்லா வேலையும் பார்த்தோம். இங்கே 2 வருடங்கள் ரமதானிலே தராவி தொழுகவும் வைத்தேன். அன்றிலிருந்து இன்று வரை அந்த தொடர்பிலே தான் இருக்கின்றேன். இந்த ஊர் அந்த மக்களை நான் மறக்கவே முடியாது என்பதை நான் இந்த இடத்திலே சொல்லிக் கொள்வதில் பெருமை அடைகின்றேன். அல்லாஹு ஜல்ல ஷானு தஆலா, நேரம் அதிகமாக ஆகிவிட்டது. 9:30க்கு மேலே சூழ்நிலைகள் மாறும் என்று எனக்கும் தெரியும். அதனால் இதுக்கு மேலே நீட்டிட்டு போகிறது நல்லதல்ல. என்னுடைய கதைகளை எல்லாம் சொன்னால் இன்னொரு அரை மணி நேரம் ஆகும். ஆகையினால் என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்ய இருக்கின்றேன். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இந்த இமாம்கள் பேரவையில் அங்கம் வகிக்கக்கூடிய சேவகர்கள், உலமாக்கள் அனைத்து பேருக்கும், இங்கே வந்து குழுமி இருக்கின்ற நீங்கள் நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இந்த பாராட்டினுடைய ஏற்புரையாக நான் இதை கருதி என்னை ஊக்குவித்ததற்காக வேண்டி நன்றி சொல்லி அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா நம்முடைய சேவைகளை கபூல் செய்வானாக என்று பிரார்த்திக்கின்றேன். மென்மேலும் சேவை செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக்கை தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.